Okay, fine. So நாங்கள் இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸுக்கு வருவோம். ஸோ உங்களோட சிக்ஸ்த் ஒன்னுக்கு வருவோம் இப்போ. ஓகே, அளவீட்டு கருவிகளில் வேனியரை பேஸ் பண்ணி தான் இந்த கேள்வி கேட்டிருக்கான். அப்போ ஒரு கம்பியோட விட்டத்தை தசம் சைபர் ஒரு மில்லிமீட்டர் தசம் சைபர் ஒரு மில்லிமீட்டர் இழிவெண்ணிக்கை இருக்க ஒரு கருவியில் அளந்த நேரம், அதை பூச்சி வலுவற்ற கருவியில் அளந்த நேரம் பெறப்பட்ட வாசிப்பு என்னன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டு தசம் அஞ்சு எட்டு மில்லிமீட்டர். அப்போ இப்போ என்ன செய்யாங்கன்னு சொன்னால் தசம் ஒரு மில்லிமீட்டருடைய ஒரு கம்பியால் அளக்குவாங்க. ஸோ இது நம்ம காப்பி பண்ண ஒரு கேள்வி தான், ஏற்கனவே எஃப்டபிள்யூசியில் இந்த கேள்வி வந்திருக்கு. இப்போ அளக்க நேரம் வாசிப்பு வந்து இருபத்தி ரெண்டு தசம் ஒன்பது மில்லிமீட்டர். இது ஒரு வேநீர் எடுக்கும் மாதிரி அளந்திருக்காங்க. இப்போ வேண்டாம் கொஸ்டின் என்ன சொன்னா இதில் பூச்சி வலு என்ன நேராக மறையா அதை கண்டுபிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே ஃபைன். இப்போ இதை பாருங்கள், நீங்கள் இதில் டூ டிஜிட்டுக்கு போனதால தான் இது இந்த இடத்து மறுகாலம் எக்யூரன்ஸாக வந்துட்டு. பட் இதை நான் ஒரு சிங்கிள் டிஜிட்டில் எண்ட் பண்ணணுமா இருந்துச்சுன்னா மட்டம் தட்டுனா இருபத்தி ஆறு தசம் ரெண்டு தசம் ஆறு மில்லிமீட்டர். அப்போ உண்மையாகவே இந்த இடத்துல நீங்கள் கருவியிலிருந்து உண்மையான வாசிப்பை நீங்கள் எடுத்திருக்கணும் என்னன்னு சொன்னால் மட்டம் தட்டப்பட்ட பெருமானம் இருபத்தி ரெண்டு தசம் ஆறு மில்லிமீட்டர். ஆனால் நீங்கள் எடுக்கீங்க இருபத்தி ரெண்டு தசம் மூ ஒம்பது மூணு மில் சாரி ஒம்பது மில்லிமீட்டர். அப்போ நீங்கள் சைபர் தசம் ச ஓகே சைபர் தசம் மூணு மில்லிமீட்டரை நீங்கள் பெற்ற வாசிப்பில் நீங்கள் கழிச்சோணும். கழிச்சா தான் உங்களுக்கு ஃபைனல் வீடியோன்னு கிடைச்ச போகுது. அப்போ நீங்கள் கழிச்சோணுமா கிடந்தா இந்த இடத்துல வந்திருக்க வேண்டியது நேர்பூச்சி வலு. அப்போ இந்த இதுலேருந்து இந்த இதில் பூச்சி வலு என்ன சொன்னா தசம் மூணு தசம் மூணு மில்லிமீட்டர் என்ன சொன்னால் இந்த பெருமானம் தான் உங்களுக்கு வாசிப்பாக பெற்றிருக்கும். நான் நீங்கள் அதில் கொஞ்சம் கூட எடுத்திருக்கீங்க, அது ஃபைனல் விடையிலேருந்து கழிச்சப்படணும். ஸோ இது ஆன்சர் ஃபோவாக இருக்கும். இது ஏற்கனவே டுவெண்ட்டி ஃபோர் பேஜ்லேயோ சம்திங் I think நான் டுவெண்ட்டி த்ரீ பேஜ் ஏதோ ஒரு பேப்பரில் இந்த கேள்வி ஏற்கனவே வந்திருக்கு. அதே கேள்வி ரிப்பீட் அகைன் போட்டிருக்காங்க. ஓகே, செவன்த் ஒன்னுக்கு வாங்க. ஓகே, செவன்த் ஒன் இந்த கிராஃப் செக்ஷன். இந்த கிராஃப் எல்லாம் செய்யறதுக்கு முதல்ல பெஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஐடியா ஒன்று இருக்கணும் அபவுட் கிராஃப். அப்போ கிராஃபை பொறுத்த மட்டும் நான் ஒரு சின்ன ட்ரிக்கி வே ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஓகே, என்னென்னா இப்போ இந்த கிராஃப் இப்போ நான் உங்களுக்கு இங்கே சில வடிவங்களை வரைஞ்சிருக்கேன். இது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஆறு முடுகள் அமர் முடுகள் அப்படின்னு வச்சு படிக்க தந்திருப்பாங்க. நான் அதெல்லாமே யூஸ்வலாக ஒரு சின்ன நோட்டேஷன் உள்ளது இல்லையே. இது வந்து படித்திறன் பூஜ்ஜியம், இந்த இதில் படித்திறன் பூஜ்ஜியம். இந்த பாட்டுற படித்திறன் வந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டி அது நைன்டி டிகிரியில் வரப்போகுது. இந்த பாட்டுற படித்திறன் வந்து மைனஸ் இன்ஃபினிட்டியாக இருக்க போகுது. இந்த பாட்டுற படித்து மைனஸ் இன்ஃபினிட்டி. ஸோ இந்த இடத்துல இந்த இருக்கிறது என்ன சொன்னா நேர்படுத்திறன், நேர்படுத்திறன் பட் மாறா பெருமானம். நேர்படுத்திறன் இது வந்து மாறா பெருமானம் உடையதாக இருக்க போகுது. இது வந்து நேராக அதிகரிக்கும் படுத்திறன், இது வந்து நேராக குறைவடையும் படுத்திறன். ஸோ இது வந்து மறையாக மறையாக அதிகரிக்கும் படுத்திறன். இந்த துண்டு வந்து மறைப்படுத்திறன் ஆனால் மாறா பெருமானத்துடையது. ஸோ இது வந்து மறையாக குறைவடையும் படுத்திறன். ஸோ இவ்வளோதான் சிம்பிளான ஒரு சின்ன விஷயம். ஸோ இதோட பேசிக்காக உங்களுக்கு சில தெரிஞ்சிருக்கணும். ஒரு கிராஃப்ல இருந்து படித்திறன் பரப்புல இருந்து எது எது நமக்கு ஆன்சராக கிடைச்சும் சொல்ல விஷயம். இப்போ உதாரணமாக நான் இங்கே எஸ்டி கிராஃப் எடுத்துன்னு சொன்னோம்னா எஸ்டி கிராஃப்ட படித்திறன் எது தரும், பரப்பு எது தரும் சொல்லி தெரிஞ்சிருக்கணும். படித்திறன் வேகத்தை தரும், பரப்பு நாங்கள் எதையும் பார்க்க இல்லை. சரியா? அதே மாதிரி விடி கிராஃப் எடுத்துன்னு சொன்னோம்னா விடி கிராஃப்ட படித்திறன் வந்து ஆறு முடுகளை தரும், பரப்பு வந்து இடப்பிரிச்சு தரப்போகுது. அதே மாதிரி ஆறு முடுகள் நேர வரைப்பு நாங்கள் எடுத்துன்னு சொன்னால் அதோட படித்திறன் நாங்கள் எதையும் பார்க்க இல்லை, படித்திறன் ஒன்றையும் தராது, பட் பரப்பு வந்து வேகத்தை தரும். ஸோ இந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு கிளியராக இருக்கணும். பேசிக்கலி ஒரு கிராஃப் சம்மந்தமான விஷயத்துக்கு வார நேரம். ஸோ அது கிளியராக இருந்தால் உங்கள் அடுத்த பாட்டுக்கு மூவ் ஆகுது, மூவ் ஈஸியாக இருக்க போகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கிராஃப் ஒன்று தந்திருக்கான். அந்த கிராஃப் அவன் சொல்லுவான் விடி கிராஃப்லேருந்து எஸ்டி கிராஃப் வரைய சொல்லி. ஸோ ஃபஸ்ட்டுக்கு அவன் தந்த கிராஃப் நாம் எடுப்போம். அப்போ அந்த அந்த கிராஃபை நான் எடுத்தேன்னு சொன்னோம்னா ஒரு விடி கிராஃப் ஒன்று தந்திருக்கான். ஸோ அந்த கிராஃபில் வந்து ஆரம்பத்தில் இப்படி இன்னைக்கு வர படிக்கிற மாதிரி இருக்குது, அவர் கிராஃப் இதோட சேர்ந்த மாதிரி இருக்குது, அப்புறம் இப்படி இருக்குது. ஸோ இதுக்கு தான் நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்னா எஸ்டி கிராஃப் ஒன்று வரையணும். ஸோ நான் இந்த இங்கேயே அந்த எஸ்டி கிராஃபை மார்க் பண்ணியேன் இதோட சேர்த்த மாதிரியே. அப்போ எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்க போகுது. நான் இதை இதை பிரேக் பண்ணிக்கேன் ஒவ்வொரு செக்ஷனாக இப்படி இப்படி வரப்போகுது. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் பாருங்கள், எஸ்டி கிராஃப்ட படித்திறன் எது தரும்? வேகத்தை தரும். எஸ்டி கிராஃப்ட படித்திறன் வந்து வேகத்தை தரப்போகுது. அப்போ இங்கே வேகம் நேராக குறைஞ்சிட்டு போகுது. அப்போ எஸ்டி கிராஃப்ட படித்திறன் இந்த டைம் பீரியடில் என்ன செய்யணும்? நேராக குறையணும். அப்போ நேராக குறைய படித்திறன் எது? இந்த இருக்க கர்வ். அப்போ அதை அப்படியே இங்கே ப்ளேஸ் பண்ணுவோம். ஓகே, அப்படி ஒரு கர்வ் ஒன்று வரப்போகுது.
அதுக்கு பிறகு வேகம் பூஜ்ஜியம், ஐ மீன் படித்திறன் பூஜ்ஜியம். அப்போ எஸ்டிகிறோட படித்திறன் பூஜ்ஜியம்னு ஒரு கிடைக்கோடு இந்த இருக்குது, இந்த கிடைக்கோடு வர போகும். அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா வேகம் வந்து மறையாக அதிகரிச்சுது. இந்த டைமில் வேகம் மறையாக அதிகரிச்சுது. அப்போ படித்திறன் மறையாக அதிகரிச்சுன்னு சொன்னால் இந்த துண்டு. இப்போ இந்த இடத்துல பார்க்கணும், நேர்பரப்புல இருந்து மறைப்பரப்புக்கு போகுது. உங்களுக்கு தெரியும் விடி கிராஃப்டோட பரப்பு வந்து இடப்பெயர்ச்சியை தரும். நேர்லேருந்து மறைக்கு போகிறதால இந்த இடத்துல என்ன செய்யணும், அப்போ தேறிய பரப்புன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குறைய போகுது. அப்படின்னா இடப்பெயர்ச்சி குறைஞ்சிட்டு போகிற மாதிரி வரணும். அப்போ இப்படி வந்தீங்கன்னா ஜீரோவாக போகுது. என்ன சொன்னால் மேலேங்களையும் பரப்பு சமனாக வரத்தால் அப்படியே வந்து ஜீரோவாகும். ஸோ இதுக்கு மோஸ்ட் சூட்டபுளாக இருக்க போகிற ஆன்சர் செகண்ட் ஒன்னாக இருக்குது. ஸோ அப்படி ஒரு ஈஸியான ஒரு கேள்வி ஒன்று இது. அப்படி மோஸ்ட் சிம்பிளஸ்ட் ஒன்று ஒன்று ஒரு கிராஃப்லேருந்து இன்னொரு கிராஃபுக்கு மாற்றுது. ஓகே ஓகே I hope இது கிளியர்னு சொல்லி நான் நினச்சேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் வைப்போம். ஸோ அடுத்து வந்து எயிட். இப்போ எட்டாவது கேள்வி எடுத்தால் மூன்று விசைகளின் தாக்கத்தின் ஒரு பொருள் சமநிலையில் இருக்குது. இப்போ எங்கே நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும், உங்களுக்கு சென்ன மூணு விசைகள்ட்ட தாக்கம் தான், மூன்று விசைகள்னு சொல்லி தான் சொன்னேன். இப்போ இந்த விசைகள்னு சொல்லி சொல்லுற நேரம் இங்கே ரெண்டும் இன்க்ளூட் ஆக போகுது. சமாந்தர விசை நாம் கன்சிடர் பண்ணணும், சமாந்தரமற்ற விசையும் கன்சிடர் பண்ணணும். அப்போ இந்த மூணும் சமாந்தர விசையாக இருக்கும் மேலும் சமாந்தரம் அற்ற விசையாக இருக்கும் மேலும். இது சமாந்தர விசையாக இருக்கும் மேலும் சமாந்தரம் அற்ற விசையாக இருக்கும் மேலும் இதை பற்றி தெரியா, ஏன்னா மூணு விசையும் தாக்கணும்னு சொல்லி தான் சொல்லியிருக்கான். அப்போ இப்போ உங்களோட ஏ கூற்று நீங்கள் பாருங்கள், அவற்றின் தாக்கக்கோடு ஒரு புள்ளி சந்திக்க வேண்டும். பிழை. ஏன்னா சமாந்தர விசையாக இருந்துன்னு சொன்னோம்டா, இப்போ நான் இந்த டிஃபைன் பண்ணதுக்காக இங்கே இதை எக்ஸ்ன்னு போடியன், இதை வைன்னு சொல்லி போடியன். சமாந்தர விசையாக இருந்துன்னு சொன்னோம்னா எக்ஸுக்கு வந்து இது வராது. சமாந்தரம் அற்ற விசைக்கு ஓகே க சரி வரணும். சமாந்தரம் அற்ற விசையாக இருந்தால் கண்டிப்பாக ஒரு புள்ளி சந்திச்சோணும். சமாந்தர விசையாக ஒரு புள்ளி சந்திச்ச வேண்டிய அவசியம் இல்லை, சந்திச்சாத ஒரு நாள். ஓகே, அவற்றின் இரு விசைகளின் பருமனின் கூட்டுத்தொகை மூன்றாவது சமனாக இருத்தல் வேண்டும். இதுவும் இல்லை. இப்போ இதில் நீங்கள் சமாந்தர விசையை கன்சிடர் பண்ணீங்கன்னு சொன்னா இந்த கூட்டு சரி. இப்போ உதாரணமாக இப்படி ஒரு கிடை இதில் எடுத்தோம் சொன்னா இங்கால எஃப் ஒன் இங்கால எஃப் டூ. அப்போ இது சமப்படுத்தணும் சரி, மூணாவது விசை எங்கால வருதுன்னு சொன்னால் எஃப், இந்த எஃப் ஒன் இந்த எஃப் டூ கூட்டுத்தொகையாக தான் இது இருக்கணும். இது சமாந்தரம் சமாந்தர விசைகளுக்கு ஓகே. பட் இதே சமாந்தர விசையாக இருந்ததுன்னு சொன்னா இப்போ ஒரு புள்ளியில் இது மீட் ஆகவும் வேணும், இப்படி வரப்போகுது. ஸோ இது எஃப் ஒன், இது எஃப் டூ, இது எஃப். அப்போ இங்கே எஃப்னு சொல்லுறது வந்து எஃப் ஒன் டைம் எஃப் டூடையும் விளையுள், எஃப் ஒன் டைம் எஃப் டூடையும் விளையுள் விஷயத்தான் நான் இங்கே என்னென்னு சொல்ல போகிறேன், எஃப்னு சொல்லி சொல்ல போகிறேன். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் காவி, அதாவது இது முக்கோணமோட பூர்த்தி செய்யணுன்றபடியால் முக்கோணங்கள் ரெண்டு பக்கம் அதுகளை கொடுத்தா மூணாவது பக்கத்துக்கு பெருசாக இருக்கணும். அப்போ இங்கே வந்து கண்டிப்பாக பெரிதல் சமனாக இருக்கணும், பெரிதாக இருக்கணும். F one plus F two சமன்னு செல்ல விஷயம் இந்த இடத்துக்கு வராது. ஏன் சமன்னு செல்ல விஷயம் இந்த இடத்துக்கு வராதுன்னு சொல்லி கேட்டால் இது முக்கோணம் அமைச்சோம். முக்கோணம் அமைச்சோன்னு சொன்னால் இந்த ரூல் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணணும். சரியா? பெரிய சமன், ஓகே, சமனையும் போட்டுக்கோங்க, நோ ப்ராப்ளம். பட் அப்போ இங்கே வந்து கட் ஆன்சர்ல மூணு மூணாவது விசை சமனாக இருத்தல் வேண்டும். இது வந்து பிழை. இது வந்து பிழையாத ரீசன் வந்து சமாந்தர விசைகளுக்கு சரி, சமாந்தர மற்ற விசைகளுக்கு இது சரி இல்லை. சி பார்ட் சொல்லான் அவை ஒரே தளத்தில் இருக்க வேண்டும். இது சரி. நாங்கள் இங்கே பார்க்கறதெல்லாம் ஒரு தள விசைகள். சமாந்தர விசையாக இருந்தாலும் சமாந்தர மற்ற விசையாக இருந்தாலும் கட்டாயம் ஒரு தளத்தில் இருக்கணும். ஒரு தளத்தில் இருந்தால் தான் இது சாத்தியம். ஆகவே உங்களுக்கு இதில் ஆன்சர் சி மட்டும், I mean first one C மட்டும்தான் இதில் சரி, மற்றதெல்லாம் பிழை. ஏன்னா இதில் கேட்டிருக்க வந்து சமாந்தர விசை சமாந்தர மற்ற விசை ரெண்டையும் சேர்த்து மூன்று விசைகள்னு சொல்லி ஒரு சாப்டருக்குள்ள. ஸோ I think உங்களுக்கு கிளியராக இருக்குன்னு சொல்லி நான் நினச்சேன். ஸோ நான் நெக்ஸ்ட் கொஸ்டினுக்கு மூவ் ஆகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து நைன்த் வாங்க. அப்போ மூன்று விசைகள் ஓகே. இப்போ வந்து ஒரு ஒப்பமான தரையில், ஸோ இந்த இடத்துல அவன் தேவையான தரவு எல்லாத்தையும் கிளியராகவே தாரான்னு அவன் உங்களுக்கு ட்ரா பண்ணி கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கான். ஒரு ஒப்பமான தரையில் ஒரு நாலு கிலோகிராம் பொருள் ஒன்று இருக்குது. அப்போ தரை ஒப்பமான சொன்னா எந்த உராவிசையும் தாக்க போகிறதில்ல. இதில் வந்து இந்த பொருளை மீது பதினாறு நியூட்டன் தாக்குது. இந்த பொருளின் மீது பதினாறு நியூட்டன் தாக்குது. இப்போ ஒப்பமான தரையில் நாலு கிலோகிராம் திணிமையுடைய ஒரு குட்டி மீது கிடை விசை பதினாறு நியூட்டன் ரெண்டு செகண்டுக்கு பிரயோகப்பட்டுனா பொருளோட உந்த மாற்று வீதம். ரெண்டு செகண்டுக்கு நீங்கள் பிரயோகிச்சீங்கன்னு சொன்னா பொருள் ஏற்பட்ட உந்த மாற்று வீதம் என்ன? இதுதான் என்னோட கேள்வி. அப்போ இதை ரெண்டு வேலை உங்களுக்கு செய்யலும். இந்த இடத்துல வந்து ரெண்டு வே எனக்கு யூஸ் பண்ண இயலும். ஃபர்ஸ்ட் வே வந்து எஃப்டி கிராஃப் ஒன்று வரையுது. அப்போ இந்த மாறா விசைங்களை பிரயோகிச்சதால் இந்த உராய் விசையும் இல்லை. ஸோ இந்த மாறா விசையும் நீங்கள் பிரயோகிச்சதால் ரெண்டு செகண்டுக்கு பதினாறுன்னு சொன்ன இப்படி ஒரு கிராஃப் ஒன்று வரப்போகுது.
சரியா? இந்த இடத்துல ரெண்டு செகண்டு நீங்கள் பதினாறு நியூட்டனை பிரயோகிச்சீங்க. போல உந்த மாற்ற வீதம் என்ன சொல்லி கேட்டிருக்கான். அப்போ இப்படி ஒரு கிராஃப் ஒன்று வரப்போகுது. சரியா? அப்போ இங்கே உந்த மாற்றம் வீதம்னு சொல்லி சொல்லுற நேரம் ஒரு என்ன சொல்ல, இப்போ உங்களுக்கு தெரியும் எஃப் சமன் டெல் எம்யூ ஓவர் டி. சரியா? அப்போ இந்த இடத்துல அவன் ஒப்பமானது நாலு கிலோ குட்டிமே ரெண்டு செகண்டுக்கு பிரயோகிக்கப்படுமெனின் பொருளுக்கு ஏற்பட்ட உந்த மாற்றம் என்ன? இதுதான் உங்களோட கேள்வி. அப்படிங்க இந்த எஃப்டி கிராஃப் ஒன்று வரைஞ்சிட்டேங்கன்னு சொன்னோன்னா இந்த எஃப்டி கிராஃப்டோட பரப்பு வந்து உந்த மாற்றம், அதாவது கணத்தாக தரும். இப்போ உங்களுக்கு தெரியும் எஃப் இன்டூ டின்னு சொல்லுறீங்க டெல் எம்யூவாக இருக்கும். எஃப் இன்டூ டின்னு சொல்ல டெல் எம்யூ. அப்போ இந்த உந்த மாற்றம் எஃப்டி கிராஃப்டோட பரப்பு தரப்போகுது. ஸோ டிரெக்டாக இந்த பரப்பு என்னன்னு சொல்லி எடுத்தேன் எடுத்துன்னு சொன்னோம்னா டெல் எம்யூ எனக்கு ஆன்சராக கிடைச்ச போது முப்பத்தி ரெண்டு. அப்போ யூனிட் உங்களுக்கு தெரியும் கிலோகிராம் மீட் ஏற்கனவே. ஸோ இந்த மாதிரி கிலோகிராம் மீட்டர் செகண்ட் மைனஸ் ஒன்னாக இருக்க போகுது. ஓகே, பட் அடுத்த வே என்னன்னு சொல்லி பார்த்தா ஆரம்பத்தில் இந்த பொருள் ஓய்வுலேருந்து போக போகுது. அப்போ ஆரம்ப வேகம் பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ இதில் ஏற்பட ஆறுமுடல் என்ன சொல்லி பார்க்குறது எஃப் செவன் எம்ஏ நாம் பிரயோகிச்சுன்னு சொன்னால் பதினாறு. ஸோ நாலுன்னு சொல்லுதான் இட திணிவு. ஸோ ஏ வந்து எனக்கு வரப்போகுது நாலு எம்எஸ் மைனஸ் டூ. அப்போ எனக்கு நாலு எம்எஸ் மைனஸ் டூவாக இருந்துன்னு சொன்னோன்னா எனக்கு இதில் வேகத்தை கண்டுபிடிச்சாலும் we Saman you plus ஏடியை பயன்படுத்தி அப்போ இறுதி வேகம் வந்து வரப்போது பூஜ்ஜியம் ப்ளஸ் நாலு தர நாலு. ஸோ I think இங்கே உங்களுக்கு பதினாறு, ஓகே ஆல்ரைட், பதினாறு எம்எஸ் மைனஸ் ஒன். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வரப்போகிறது வந்து பதினாறு எம்எஸ் மைனஸ் ஒன். அப்போ இங்கே நீங்கள் பிரயோகித்த டைம் பீரியட் வந்து சாரி நாலு தர ரெண்டு ரெண்டு செகண்ட், எக்ஸ்ட்ரீம் சாரி இந்த சின்ன மிஸ்டேக் கொண்டு ஆகிட்டு நாலு தர ரெண்டு. ஸோ உங்களுக்கு வேகம் வந்து வரப்போகுது எட்டு எம்எஸ் மைனஸ் ஒன். ஸோ வேகம் வந்து வரப்போகுது எட்டு எம்எஸ் மைனஸ் ஒன். இப்போ இந்த பொருளோட ஆரம்ப உந்தம் வந்து பூஜ்ஜியம், இறுதி உந்தம் வந்து நாலு தர எட்டு, ஐ மீன் முப்பத்தி ரெண்டு. அப்போ உந்த மாற்றம் சொல்லி ஆரம்பம் இறுதி உந்தத்தில் ஆரம்ப உந்தத்தை கழிச்சோணும். ஸோ முப்பத்தி ரெண்டு மைனஸ் பூஜ்ஜியம்னா அதுக்கும் உங்களுக்கு என்ன வரப்போகுது, முப்பத்தி ரெண்டு தான் வரப்போகுது. ஸோ இது உங்களாம் டிபெண்ட் ஆகிருக்கு எந்த வே நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்கன்னு சொல்லுவது. ஸோ எது உங்களோட டைம் லெஸ்ஸாக இருக்குது, எவ்வளோ குயிக்காக முடிச்ச மாதிரி இருக்குதோ அந்த வே சூஸ் பண்ணி ஆன்சர் எடுங்க. ஓகே, இப்போ நான் டென்த் ஒன்னுக்கு வரேன், பத்தாவது கேள்வி. அப்போ இங்கே என்ன செஞ்சுருக்கான்னா உங்களுக்கு உருவொன்று காட்டியிருக்கான். ஸோ உருவை காட்டி அதில் ரெண்டு வித்துள்ள தொங்க விட்டுருக்கான்.
So இங்கால ஒன்று இங்கால ஒன்று விற்றுள் ரெண்டை தொங்க விட்டும் அந்த விச்சுருள்ள ஒரு திணி ஒன்றை இணைச்சி வச்சிருக்கான் உங்களுக்கு. So அந்த விச்சுருள்ள எம் கிலோகிராமுடைய திணி ஒன்றை இணைச்சி வச்சிருக்கான். இப்போ அங்கே கேட்கான், உருள்காட இரு சரசமான ஒரு முனைகள் கூரையிலும் தொங்கவிடப்பட்டுள்ளன. மறுமுனைக்கு இடையாக லேசான மரப்பலகை ஒன்று வைக்கப்பட்டு மரப்பலகைக்கு இடையாக இருக்கும் வகையில் மரப்பலகையில் அரை கிலோகிராம் திணிவு தொங்க காட்டப்பட்டு ஏகமாக விச்சும் சேமிக்கப்பட்ட மீறிய அழுத்த சக்திகளுக்குரிய சக்திகளோட விகிதம். சரியா? ஏலையும் பிலையும் வரப்போகிற மீளியல் அழுத்த சக்தி என்ன? So இது வந்து மோ சிம்பிளான ஒரு கேள்வி உண்டு. ஏன்னா அவன் அந்த இடத்துல நீங்கள் பாருங்கள், கேள்வி கிளியராகவே சொல்லியிருக்கான், சர்வ சமனான விற்றுருக்கள். அப்போ இதில் வில்மார்லையும் கே தான், இதில் வில்மார்லையும் கே தான். அப்போ ஒரே நீளத்தில் ஆரம்பத்தில் இருக்க போது அப்போ ஏற்பட நீட்சி மீது சமனாக இருக்க போகுது. அப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு வில்மாரில் சேமிக்கப்பட்ட சக்தின்னு சொல்லுது half K E square, half K E square. அப்போ ஹாஃப் கே இ ஸ்கேர்னு சொல்ல கேயும் சமன் ஈயும் சமன்டா ரெண்டுலேயும் சேமிக்கப்பட்ட சக்தியும் எப்படி இருக்க போகுது? சமனாக இருக்க போகுது. அப்போ சக்திகளுக்கான வீதம் ஒன்றுக்கு ஒன்று. அப்போ அவன் ட்ரிக்ஸாக இந்த இடத்துல தந்திருக்காங்கன்னா நாலுக்கு நாலு சக்தியை நீங்கள் கண்டுபிடிச்சாலும் பார்க்க நாலுக்கு நாலு. ஸோ இந்த நல்லா சிம்பிளான ஒரு கேள்வி உண்டு இது. நீங்கள் மிச்சம் கஷ்டப்படவே தேவையில்லை. ஸோ இது உங்களோட ஆன்சரில் பார்த்தாலே உங்களுக்கு வழங்கும் அழகாக அந்த ட்ரிக்ஸாக நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னு போட்டு தான் போட்டிருக்கான். ஆன்சர் தேர்டாக இருக்க போகுது. So third answer most suitable. இது சர்வசமான ஆன்சர்னா இது வில்மார்லையும் அவையில் ஏற்பட்ட நீச்சம் ஆரம்ப நீளமும் சமனாக இருக்கும், ஸோ இறுதி நீளமும் சமனாக இருக்கும். ஸோ நீச்சியும் சமன் சொன்ன கோட்பாட்டோட இது வருகிறது.